விட மாட்டாங்க. இன்னைக்கு முந்தானத்து பிறந்தவங்களாம் இன்னைக்கு திமுக அவங்க எனக்கு தான் போட்டின்றான், டான்ஸ் ஆடுறான் பாத்தீங்களா நேத்து? ஐயோ ஐயோ ஐயோ, அவமானமா இருக்குதுங்க எங்களுக்கு. இவனுங்க கூட நாங்கள் அரசியல் நடத்திக்கிறோம். செயல் வீரர் கூட்டத்தை போட்டு டான்ஸ் ஆடிங்கிறான். திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்றீங்க, திட்டாத இருக்க முடியல எங்களால். இவெல்லாம் ஒரு கால் மயிருக்கு சமம் ஆனோன்னா நம்மளுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். கட்சியோட வயசு 75. நாம பார்க்காத ஆளா? நாம செய்யாத சாதனையா இந்த நாட்டில்? கலைஞர் செய்யாத சாதனை யாருன்னா செய்ய முடியுமா? நம்ம தலைவர் செய்திருக்க சாதனை மாதிரி யாருன்னா செய்ய முடியுமா? 75 வருஷம் கட்சி, எவ்வளோ பேர் பார்த்த கட்சி, எனக்கு உனக்கு தான் போட்டின்றிய. எங்களுக்கு அவமானமாகுது. பார்த்துடுறோம் தாட்டி எல்லாரையும் பார்த்து உன்னை பார்க்க மாட்டோமா? இந்த சின்ன சின்ன தம்பிங்கெல்லாம் சின்ன பசங்கெல்லாம் கெட்டு குடிச்சாக்க ஆகிறது அவன் தான். அவன் அந்த படத்துல அவன் குடிக்காத எங்கன்னா நடிச்சிருக்கிறானா? நான் இப்ப சொல்றேன், தலைவர் திட்டம் விட அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. அவன் நடிச்ச படத்துங்கள்ல குடிக்காம எந்த படத்துல நடிச்சிருக்கிறானா? எந்த படத்துல சிகரெட் பிடிக்காம நடிச்சிருக்கிறானா? இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் சீரழித்தவன் யாருன்னா அந்த நடிகன் தான். ஞாபகம் வச்சுங்க. உனக்கு நடிகன் நான் கூட ரசிப்பேன். சினிமா பார்க்குறேன், பொழுதுபோக்கு நடிக்கிற பார்க்குறேன், நல்லா நடிக்கிறேன்டா, அதோட விட்டுட்டு போய் வந்துடணும். அரசியல் வேறு, நடிப்புன்றது வேறு. சந்தோஷமா இருக்கிறது, டென்ஷனாக இருக்கும்போது சரி சினிமாவுக்கு போகிறோம், பார்க்குறோம், சந்தோஷப்படுறோம், கை தட்டுறோம், நல்லா நடிக்கிறோம், அதோட முடிஞ்சு போச்சு. நல்லா எடுங்க, நல்லா போடுங்க. ஒரு டிக்கெட் எவ்வளோ விலை சொல்லு? தேர்தல் வந்துடுச்சு, இனிமேல் நாங்கள் இறங்கினா சரிப்பட்டு வராது. என்ன யோகிய நீ? ஒரு டிக்கெட் விலை எவ்வளோ? படம் வந்தா எவன் தாலி அறுத்து கொடுக்குறது 2000 ரூபாய்? சாதாரண பசங்க, ஏழை பசங்க தானே, சும்மா கொடுத்துட்டு போக வேண்டியதானே? 2000 ரூபாய் ஒரு டிக்கெட்டு உண்டா இல்லையா? நீ வந்து நான் ஜனங்களை காக்க போறியா? இந்த நாட்டை பாதுகாக்க போறியா? தீய சக்தியா நம்ப நம்ப தீய சக்தி. நான் என்ன சொல்றேன், நீ யோகி நான் தான் பிஜேபி திட்டுறான். இது ஒரே ஒரு வார்த்தை கூட திட்டலங்க. ஒப்பந்தம் போட்டு வந்துட்டானுங்க. பிஜேபி திட்டக்கூடாது, நீ தனியா நிக்கணும், யாரு கூடயும் போகக்கூடாது. ஒட்டு மொத்தமா திமுகவுக்கு சிறுபான்மை ஓட்டுலாம் வரப்போகுது, அதை கெடுத்து நீ கொஞ்சம் பிரிக்கணும், இதுதான் ஒப்பந்தம். நீ எந்த பக்கம் போனாலும் சரி, சிறுபான்மை மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரே கட்சி திமுக மட்டும்தான். உனக்கு ஓட்டு போடுறாங்களா? எந்த காலத்திலும் அந்த சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற ஒரே கட்சி கலைஞர் காலத்திலிருந்து இன்ன வரை திமுக தான் அவங்களுக்கு ஆதரவு, நாங்க தான் ஆதரவு.
உங்க சூழ்ச்சியெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? உன்னை நெருக்கடி பிஜேபி, அதாவது சிபிஐ ஓணும் சிபிஐ ஓணும். நீ தலைவர் பெருந்தன்மையா ஒரு நபர் கமிஷன் போட்டாரு, அதோட விட்டு போயிருக்கலாம். எனக்கு குச்சாரு சிபிஐ ஓணும் சிபிஐ ஓணுன்ட்டு போட்டாங்க. சிபிஐ எத்தனை உட்கார வச்சிட்டாங்க அங்க. இவர் அங்க போனவனே மாட்டிக்கினாருன்னு எங்களுக்கு தெரியும். நான் திருநீர்மலை கூட்டத்தில் சொன்னேனே, இன்னும் ஒரு வாரத்தில் உங்க கதை என்ன ஆக போதுரா பாடுறான்ட்டு எத்தனை உட்கார வச்சு அவசரம் அவுத்துட்டாங்க அவரை. அவுத்து மூணில் உட்கார வச்சு அவரை அதிமுக கூட போகக்கூடாது, அதாவது திமுக, அதாவது கூட்டணி காங்கிரஸ் கூட போகக்கூடாது, கூட்டணியில் வேற யாரும் சேர்க்கக்கூடாது, நீ தனியாக தான் நிற்கணும், ஒப்பந்தம். அது காரணம் என்னன்னா இஸ்லாமிய அதாவது கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை ஓட்டை பிரிக்கணுன்றதுனால. அதனால உங்க கதை உங்க சூழ்ச்சி எல்லாம் எங்களுக்கு தெரியும். நம்ம தலைவர் அதுக்கேற்ற மாதிரி தான் நடத்திட்டு இருக்கிறார். இப்போ பாருங்க, இளைஞரணி மண்டல மாநாடு எழுச்சியாக நடந்தது, மகளிர் அணி மண்டல மாநாடு எழுச்சியாக நடந்தது. எல்லா இடத்துலையும் நீ ஒரு கூட்டம் தான் போட முடியும், நாங்கள் 4 கூட்டம் போடுவோம் ஒரு மாதத்துக்கு. இப்போ பூத் கமிட்டி போடுறோம், மண்டலத்தில் அளவில் மாநாடு போட போகிறோம். இப்போ முதல் கூட்டம் 11ஆம் தேதி, அடுத்து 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 நடத்த போகுது. அடுத்த மாசம் 8ஆம், மார்ச் மாசம் 8ஆம் தேதி மிகப்பெரிய மாநாடு திருச்சியில் நடக்கும் போது கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் கூட போறான். ஒரு வெள்ளைக்காக்கா ஒன்று ஒரு 25 வருஷத்துக்கு முன்ன இது சொல்லி ஆகணும். காஞ்சிபுரத்தில் ஒரு வெள்ளைக்காக்கா வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? உண்மை உண்மை, பத்திரிகை செய்தியெல்லாம் இருக்குது பாருங்க நீங்க. வெள்ளை காக்கா ஒன்று வந்துச்சு, தவறி வந்து விழுந்துருச்சு. பார்த்தா பியூர் வெள்ளை காக்கா. அப்போ அந்த வெட்டினரி டாக்டர்லாம் என்ன பண்ண, ஒரு கூண்டில் போட்டு பார்வைக்கு வச்சுட்டாங்க காஞ்சிபுரத்தில். அதுக்கு நின்னாம்பார் வேடிக்கை பார்க்கறதுக்கு. உண்மைங்க, தப்பு சிரிக்கிறதுக்கு சொல்ல. 3 கிலோமீட்டர் நின்னாங்க அந்த வெள்ளைக்காவை காக்கா பார்க்கறதுக்கு. அது மாதிரி ஒரு நடிகர் ரோட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? நம்மளால தான் போய் பார்ப்பான், அதிமுக தான் போய்ப்பான். எப்படி இருக்கிறாரு, சினிமால தான் பார்த்தோமே, இந்த மூஞ்சி நேராக பார்த்தா எப்படி இருக்குது, சினிமாவில் பார்த்தா அது கொஞ்சம் நல்லா இருக்குது, நேராக பார்த்தா அசிங்கமாக இருக்குது இல்லையா? அதனால வந்து ஜனங்க தெளிவாக இருக்கிறாங்க. நம்ம இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, தேர்தல் இன்னும் ஒரு 1.5 மாதம் 2 மாதத்தில் வரப்போகுது. நம்ம வேகத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தணும். இந்த சோம்பேறியாக இருக்கிறவங்க கொஞ்சம் மெத்தனமாக இருக்கிறவங்கலாம் வேகமாக இருக்கணும். சிலர் நடிப்பாங்க வேலை செய்கிற மாதிரி, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எல்லாமே உழைக்கணும். தலைவர் நம்மளை நம்பி தான் 200 தொகுதியில் நாங்கள் ஜெயிப்போன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த இடங்களை நான் பெறணும்னு சொன்னால் கடுமையாக உழைக்கணும். பிஜேபி காரனை பற்றி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நம்மளை எப்படின்னா உழைச்சி கட்டுன்ற முடிவில் இருக்கிறாங்க.